குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைய கிழமை திங்கட்கிழமை, ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு ஒன்பது புள்ளி ஜீரோ ஆறு மணி வரை திரையோதசி திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் ரெண்டு பதினெட்டு மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. அதிகாலையில் ஐந்து ஐம்பத்தி மூன்று மணி வரை சித்த யோகமும், பின்பு மதியம் ரெண்டு பதினெட்டு மணி வரை மரண யோகமும், அதற்கு பின்பான நேரத்துல அமிர்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் ப பனிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் ரெண்டு பதினெட்டு மணி வரை சித்திரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக சுவாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். இன்றைய திதி வந்து இரவு நேரம் வரைக்கும் திரையோதசி திதி இருக்கின்றது. இன்றைய திதி சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த திதியாக இருக்கின்றது. பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாம். எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய தினமாக இருக்கின்றது. அதனால ஏதாவது முக்கியமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தாலும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். தெய்வ காரியங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். புதிதான நண்பர்கள் அறிமுகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. மங்களகரமான காரியங்களை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. திருமண தடையை நீக்கக்கூடிய பரிகாரம் சார்ந்த விஷயங்களை இன்றைய தினத்தில் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யறதுக்கு உகந்த திதியாக இன்றைய திதி இருக்கின்றது.
இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் இருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எதிர்பார்த்த தகவல்கள், கடித ரீதியிலான விஷயங்கள் இதன் வழியிலிருந்தும் ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. தைரியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க வழியிலிருந்தும் லாபங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில முன்பணம் சம்பந்தமான பண வரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியிலையும் எதிர்பார்த்த லாப நிலைகள், வரவு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் சின்ன சின்ன கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. முன்கோபங்கள் சற்று அதிகமாக இருக்கலாம். கண் சம்பந்தமான பகுதிகளில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல கூடுதல் கவனங்கள் அவசியம். அதிக அவசரங்கள், வேகமான விஷயங்கள் இதை மட்டும் தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கும். பண வரவுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகப்பொலிவு அதிகரிக்கும். எல்லாரையும் கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.
கம்பீரமான தோற்றத்தினால அனைவரையும் கவரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ஆளுமை திறன்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய செயல்பாடுகள், பேச்சுகள்னு பார்க்கும் பொழுது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அதிகாரம் மிகுந்த நபராக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் முன்கோபங்கள் வரலாம், அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பண வரவுகள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. குடும்ப நபர்கள் வழியிலிருந்தும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு பல்வேறு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நலமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விளை விரய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். உங்களுடைய தேவைகள் ரீதியிலான செலவுகளாக இருக்கலாம். உங்களுடைய வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் வழியிலான செலவினங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களை குறித்த செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கண் சார்ந்த பகுதிகளில் தொந்தரவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். கடனாக பிறருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளிலும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயண ரீதியிலான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனதளவுல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனா அதன் ரீதியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உல்லாச பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள் வழியில செலவினங்களை செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மனம் விரும்பிய விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ரகசியமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ரகசியமான விஷயங்கள் வழியிலிருந்து, மறைமுகமான விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபம் அடையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் இன்றைய தினத்துல ஏதேனும் லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஆதரவுகள் எதிர்பார்த்த நேரத்துல சரியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஏதேனும் நன்மைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகள், அதிகபட்ச ஆசைகள் இதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. விடுபட்டு போன வேலைகள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. இதெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்கா தேவி வழிபாடு.
சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வியாபார ரீதியிலான நல்ல வளர்ச்சிகள் காணக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. விரும்பிய தொழில் இல்லைன்னா விரும்பிய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறை, வியாபார முறை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறார் அப்படின்னா அவங்க வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை ரீதியிலான விஷயங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னா மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரியான துறை ரீதியிலான தொழில் இல்லைன்னா வேலை முயற்சிகள்ல புதிதாக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலையும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மனதளவிலான விருப்பங்கள்னு பார்க்கும் பொழுதும் தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த சிந்தனைகளாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள்னால நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. வரவுகளால மனமகிழ்ச்சி இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன உளைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய தினமாக இருக்கின்றது. இறை காரியங்கள், கோவில் கட்டுமான வேலைகள், பூஜை சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் அதிக ஈடுபாடுகளோடு கலந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இதையெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் முறை, வியாபார முறை சம்பந்தமான விஷயங்கள் வழியில வெளிநாடு பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்து தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். தொழில் சார்ந்த இடங்கள், வியாபாரம், பணி சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விதமான புதிதான காரியங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. புதிதான விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் முயற்சிகள், வா அதே மாதிரி வேலை ரீதியிலான முயற்சிகள் இருந்தா அதுல ஏதாவது இடையூறுகள், ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்காத செயல்பாடுகள்ல ஈடுபட வேண்டியது அவசியம். அதனால எல்லா விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இறை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஒரு சிலருக்கு இடர்பாடுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எதிரிகள் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. வீணான அலைச்சல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. அதிக வேகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் பயணத்துல இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை எடுத்து செய்யுங்க. அதன் வழியில உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். அதுல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள், ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவிக்கு வருமானங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. நண்பர்களுக்கும் இன்றைய தினத்துல வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்ட்னர் வழியில ஒரு சிலருக்கு ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். அதுல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். ஆனா கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஏதாவது வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல, இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நன்மைகள், லாபங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். சூடான விவாதங்களை எல்லாமே கைவிட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகள் வழியில ஒரு சிலருக்கு ஏதாவது மருத்துவ ரீதியிலான செலவினங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, உங்களுடைய பிள்ளைகள் வழியில, பார்ட்னர் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவுகள் இருக்கலாம். இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியத்துல கவனங்கள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தேவைக்கு ஏற்ப மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்கள் வெளியில ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள்ல நிதானங்கள் அவசியம். பதற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதனால கவனத்தோடு எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், அதே மாதிரி மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியில சிறு சிறு செலவினங்களோ இல்லைன்னா ஒரு சிலர் வீட்டுல கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல பேச்சுவார்த்தை ரீதியிலான முயற்சிகளை இன்றைய தினத்தில் முடிந்தால் தவிர்க்கலாம். அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வருவதற்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சொந்த ஊரில் வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் கோபங்கள் சார்ந்த விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இரண்டு மடங்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கருப்பசாமி வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து இந்த மாதிரி சொத்துகள் வாங்கக்கூடிய விஷயங்கள் வழியில ஏதாவது சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உறவு முறைகள், நண்பர்கள் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதன் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஏதேனும் வரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய அம்மாவிற்கு ஏதேனும் ஒரு வகையிலிருந்து வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். பெரியோர்களுடைய சரியான கருத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு காரியத்திலையும் செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மனதளவில் அதிகப்படியான தைரியம், துணிச்சல் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்பவும் துணிச்சலோடு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது.
ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், மனைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வாகன மாற்றம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தேவைக்கு ஏற்ப மாதிரி சிறிதூர அளவிலான பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். அதிக அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் இறங்குறத முடிந்த அளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களால மற்றவர்களுக்கான லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எந்த ஒரு காரியத்திலையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சும் மஞ்சளும் கலந்த நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.